அரசாங்கத்தின் பல நிறுவனங்கள் நட்டத்தோடு இயங்குகின்ற பல நிறுவனங்கள் இருக்கின்றது. நாங்கள் எதிர்பார்த்தோம் இந்த வரவு செலவு திட்டத்திலே ஒரு சில நிறுவனங்களை மறுசீரமைப்பதற்கான யோசனை வரும் என்று. குறிப்பாக ஸ்ரீலங்கன் விமான சேவை போன்றவை இம்முறை அவ எங்களுக்கு இருக்கக்கூடிய சுமைகளில் மேலும் பல சுமைகள் ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிறுவனமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த நிறுவனங்கள் எல்லாம் இம்முறையும் கூட ஜனாதிபதியின் உரையை நாங்கள் பார்க்கும்போது கூறுகின்றார், நாங்கள் இன்னும் ஒரு வாய்ப்பை கொடுக்க வேண்டும், கொடுத்து விட்டு அவர்கள் அதை சரி செய்ய முடியாவிட்டால் நாங்கள் வேறு டிசிஷன் எடு எடுப்பதற்கு பின்வாங்க போவதில்லை என்ற விடயத்தை ஜனாதிபதி கூறுகின்றார். இருந்த இந்த விடயங்கள், அதாவது இன்னும் நாங்கள் அதே பழைய சிந்தனையோடு எல்லாவற்றையும் அரசாங்கம் தான் இந்த பிஸ்னஸ் செக்டரிலும் இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு செயற்படுவது சரி என்று நீங்கள் நினைக்கின்றீர்களா?
இல்லை, என்னை பொறுத்தவரையிலே அது பலர் அதை குறை கூறவும் கூடும். என்னை பொறுத்தவரையிலே அரசாங்கம் என்பது வியாபாரம் செய்வதற்கான ஒரு துறை அல்ல. அரசாங்கம் என்பது நிர்வகிப்பதற்கான ஒரு துறை. வியாபார முயற்சிகளை நிர்வகிப்பது தான் அரசாங்கத்தினுடைய பொறுப்பே தவிர வியாபார முயற்சிகளை கொண்டு நடத்துவது அரசாங்கத்தினுடைய பொறுப்பு கிடையாது. இலங்கையை பொறுத்தவரையிலே ஐம்பத்தி ரெண்டு நிறுவனங்கள் நட்டமடைகின்ற நிறுவனங்களாக அண்மையிலே அறிவிக்கப்பட்டன. அதிலும் ஒரு சிறப்பு என்னவென்று சொன்னால், கடந்த வருடம் லாபம் ஈட்டிய நிறுவனங்கள் இந்த வருடம் நட்டத்திலே இயங்க வேண்டிய ஒரு சூழல் வந்திருக்கிறது. அது எவ்வாறு நிகழ்ந்தது என்பதை நாங்கள் அந்த நிறுவனங்களுடைய கணக்கு வழக்குகளை முறையாக ஆராய்ந்து அதனை கண்டுபிடிக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. இலங்கையை பொறுத்த மட்டிலே இந்த மூன்று நிறுவனங்கள் மிக மிக மோசமான அரச நிதியை அதிகளவு கவர்கின்ற நிறுவனங்களாக பார்க்கலாம். ஒன்று பெட்ரோலிய கூட்டுத்தாபனம், ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ், மற்றது மின்சார சபை. இதில் இந்த மின்சார சபை லாபம் ஈட்டுவதாக அது அந்த லிஸ்டில் இல்லை. ஆகவே ஒரு நிறுவனம் ஏதோ ஒரு வகையிலே லாபம் ஈட்டுவதாக தெரிகிறது. ஆனால் மற்ற நிறுவனங்கள் இப்போது மறுசீரமைக்கப்பட வேண்டிய ஒரு கட் அந்த கட்டத்துக்குள்ளே இருக்கிறது. இன்னும் ஒரு தடவை அவர்களுக்கு வாய்ப்பை கொடுத்துவிட்டு முடிவெடுப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். என்னை பொறுத்தவரையிலே இந்த நிறுவனங்களை தனியார் துறைக்கு மாற்றுகின்ற போதும் கூட அரசாங்கத்துக்கு ஒரு செலவு இருக்கிறது. இந்த நிறுவனங்களுடைய கடன்களையும் சேர்த்து அவற்றை வாங்குவதற்கு யாரும் வரமாட்டார்கள்.
யாரும் வரமாட்டார்.
அப்படியாக இருந்தால் அந்த கடன்களை அரசாங்கம் செலுத்திவிட்டு அந்த நிறுவனங்களை தனியார் மயப்படுத்துவது என்பது ஒரு விவேகரம் விவேகபூர்வமான ஒரு நடவடிக்கையா என்ற ஒரு கேள்வியும் எழுகிறது. அதை அரசாங்கம் தான் செலுத்த வேண்டுமாக இருந்தால் ஏன் அரசாங்கம் அந்த நிறுவனங்களை நடத்தக்கூடாது என்ற ஒரு ஒரு கேள்வியும் எழுகின்றது. ஆக இது ஒரு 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 பிரச்சனைக்குரிய ஒரு பரப்பாக இருக்கிறது. ஆனால் இதை தொடர்ச்சியாக அரசாங்கம் கைவசம் வைத்திருக்குமாக இருந்தால் மக்களுடைய வரி பணத்திலே மிகப்பெரிய ஒரு அளவை இந்த நிறுவனங்கள் மீது செலுத்த வேண்டி வரும். இது ஒரு ஒரு மிகப்பெரிய சுமையாகத்தான் நாங்கள் பார்க்க வேண்டி இருக்கும்.
அதே நேரத்தில் இந்த ஊழல் எதிர்ப்பு நாட்டிலே இந்த கரப்ஷன் அதை ஒழிப்பதனூடாக நாங்கள் கண்டோம். கட இந்த அரசாங்கத்தின் செலவீனம் அல்லது அரசாங்கத்தின் வருமானம் அதிகரிப்பதற்கு வீண் விரயத்தை கட்டுப்படுத்துவதில் எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கைகளும் ஒரு காரணமாக இருக்கின்றது.
இந்த விடயத்தை எடுக்கும்போது புதிய சட்டங்கள் வந்திருக்கின்றது, அரசாங்கம் பல நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. இது எவ்வளவு தூரத்துக்கு இந்த நாட்டின் இந்த பொருளாதாரத்துக்கு சாதகமாக அமைந்துள்ளது?
நிச்சயமாக இலங்கையிலே முதலீட்டாளர்கள் இங்கே வராமல் இருப்பதற்கு மிக முக்கியமான காரணங்களிலே ஒன்று அரசு துறையிலே நிலவுகின்ற ஊழல் மற்றும் வினைத்திறனின்மை. இந்த ரெண்டு தான் மிக முக்கியமான காரணம்.
கொமிஸ் இல்லாட்டி யாருக்கும் வாய்ப்பு இருக்காது.
நிச்சயமாக பதினைந்து சதவீதம் என்பது, இருபது சதவீதம் என்பது, பத்து சதவீதம் என்பதெல்லாம் முன்னர் சொல்லப்பட்ட விஷயங்கள். ஆக இந்த நாட்டிலே இருக்கின்ற ஊழலை ஒழிப்பதன் மூலமாக கொள்வனவுகளை வெளிப்படைத்தன்மையுடன் டிஜிட்டல் முறைப்படுத்த முடி முடியுமாக இருந்தால் இந்த ஊழல்களை ஓரளவுக்கு கட்டுப்படுத்த முடியும் என்று அரசாங்கம் எதிர்பார்க்கின்றது. இந்த குறுகிய காலப்பகுதியிலே அரசாங்கம் படைத்த ஒரு சாதனையாக நாங்கள் சொல்ல வேண்டுமாக இருந்தால் இந்த ஊழல் விடயங்களிலே அரசாங்கம் எடுத்த நடவடிக்கைகள் மிக பாராட்டப்பட வேண்டியது. அது காய்வு காய்தல் உவத்தல் இல்லாமல் இந்த ஊழல் விஷய விவகாரங்களிலே அரசாங்கம் நடவடிக்கை எடுத்திருக்கிறது. ஆனால் அந்த நடவடிக்கை போதுமா என்பதை பற்றி மக்கள் மத்தியில் இருக்கின்ற சிந்தனைகள் வேறுபட்டதாக இருக்கலாம். ஆனால் இந்த அரசாங்கம் இல்லாது வேறொரு அரசாங்கம் இருந்திருக்குமாக இருந்தால் நிச்சயமாக இந்த விவகாரங்கள் வெளியிலே வந்திருக்காது. மக்களுடைய வரிப்பணம் செலுத்தப்பட்டிருக்கும், அவை செல்ல வேண்டிய துறைகளுக்கு செல்லாமல் வேறு இடங்களுக்கு சென்றிருக்கும். ஆக அந்த வகையிலே அரசாங்கம் கணிசமான தொகையை மீதப்படுத்தி இருக்கிறது. அந்த தொகைகள் உரிய துறைகளை நோக்கி செல்ல வேண்டும்.